அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் நாம் ஓடி ஓடி உழைத்து கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிப்போம். அந்த பணத்தை நிலமாகவோ சொத்தாகவோ சொந்த வீடாகவோ தங்க நகையாகவோ கார் வண்டி வாகனமாகவோ நாம் மாற்றி வைப்போம், சேர்த்து வைப்போம். அப்படிப்பட்ட விஷயம் யாருக்கு போய் சேரும்? அல்லது யாருடைய பணம், தங்கம், கார் வண்டி வாகனம், சொந்த நிலம், சொந்த வீடு நமக்கு வந்து சேரும்? ஸோ நம்மளோட வாழ்க்கையில் நம்மளுடைய பணம் காசு யாருக்கு வெளியே போகும், யாருக்கிடமிருந்து நமக்கு உள்ளே வரும் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேண்டுமென்றால் நம்மளுடைய உழைப்பு சம்பாத்தியத்தை சரியான நபரிடம் போய் சேர வேண்டும். அதேபோல் சரியான நபரிடமிருந்து சரியான வேலையில் நமக்கு கிடைக்கணும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துடைய புத்தாண்டு பலன் ரெண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, astha natchathram ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். காரணம், எல்லாத்துக்குமே ராசியை தீர்மானிப்பது சந்திரன். அந்த சந்திரனுக்குரிய நட்சத்திரம் தான் astha natchathram. ஸோ இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் எப்பொழுதும் நிதானம், மதிநுட்பம், மதியால் பல காரியத்தை செய்யக்கூடியவர்கள், அறிவு, கலை, கல்வி போன்ற விஷயத்தில் திறமை படைத்தவர்கள் இவர்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு முதல்ல சொத்துக்கள் விஷயம், அதில் நிலமாகட்டும் வீடாகட்டும் உங்களுடைய சம்பாத்தியம் யாருக்கு போய் சேரும் அப்படின்னு கேட்டால், முதல்ல kanni rasi astha natchathram பிறந்த உங்களுக்கு இந்த தனுசு ராசி மற்றும் கடக ராசி மற்றும் மீன ராசி, இந்த மூன்று ராசியில் பிறந்தவர்கள் உங்களோடு இருந்தால் நீங்கள் உங்களுடைய நிலமானது, உங்களுடைய வீடானது, சொத்து பத்தானது அவர்களிடம் போய் சேர வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் உங்களுக்கு மகர ராசி, மிதுன ராசி மற்றும் ரிஷப ராசி, இந்த ராசியில் பிறந்தவங்க மூலமாக உங்களுக்கு சொந்த இடம் கிடைக்கிறதுக்கும், சொத்துக்கள் உருவாவதற்கும், சொந்த வீடு உருவாகிறதுக்கும் இவங்களுடைய உதவியோ அல்லது அவருடைய விஷயங்களோ உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இதற்கு அடுத்தபடியாக நகை, அதாவது கோல்டு, தங்கம். ஸோ தங்கம் என்பது பரம்பரை தங்கமாக, பூர்வீக தங்கமாக, உறவுகளுடைய தங்கமாக, யாருடைய தங்கம் உங்களுக்கு முதல்ல கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா அஸ்த நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு கும்பராசி மற்றும் சிம்ம ராசி, இதற்கு அடுத்தபடியாக துலாம் ராசி. இவர்கள் மூலமாக உங்களுக்கு தங்க நகை கிடைப்பதற்கு பாக்கியம் இருக்குது. அவங்களுடைய தங்க நகை என்பது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக யாருக்கிட்ட நீ உங்களுடைய தங்க நகை கோல்டானது போய் சேரும் அப்படின்னு கேட்டால், கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய கோல்டானது, உங்களுடைய சம்பாத்தியமானது போய் சேருவதற்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்கக்கூடிய ராசி பார்த்தா விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி மற்றும் மீன ராசி மற்றும் மேச ராசி இவர்களிடம் உங்களுடைய சம்பாத்தியத்தில் தங்கமானது போய் சேர வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமான முறையில் இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக கார், வண்டி வாகனம், டூ வீலர். யாருடைய வண்டி வாகனத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க, யாருடைய வண்டி வாகனத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது அப்படின்னு கேட்டால், முதல்ல இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த கடக ராசிக்காரர்கள் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் மற்றும் ரிஷபராசிக்காரர்கள் இவருடைய கார், வண்டி வாகனம், டூ வீலர் போன்ற விஷயத்தை நீங்கள் அனுபவிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதேபோல் உங்களுடைய கார், டூ வீலர், வண்டி வாகனத்தை யார் அனுபவிப்பார்கள், யாரிடம் போய் சேரும் அப்படின்னு கேட்டால், ஸோ முதல்ல அதில் வரக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தா தனுசு ராசி மற்றும் மேச ராசி மற்றும் மிதுன ராசி. இவங்கக்கிட்ட உங்களுடைய கார், வண்டி வாகனம் போன்றவை போய் சேரும் அல்லது அவர்களை அனுபவிப்பதற்கு வாய்ப்புண்டு. ஸோ மேலும் பெருமளவு பணம், பெரும் தொகை, பணத்தொகை, உங்களுடைய பெருமளவு பணம் யாருக்கு போய் சேரும்? பெருசாக லம்பாக உங்கள்கிட்ட இருந்து ஒரு பணத்தை யாருக்கிட்ட போய் சேரும், யார் அனுபவிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசி அஸ்தனத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரங்க முதல்ல, இதுக்கு அடுத்து கும்ப ராசிக்காரங்க, இதற்கு அடுத்து மீன ராசிக்காரங்க. இவங்ககிட்ட உங்களுடைய பணமானது பெருந்தொகையாக போய் சேர வாய்ப்பு உண்டு. அதேபோல் யாருடைய பணம் பெரிய அளவு பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும் அப்படின்னு பார்த்தா அந்த கடக ராசிக்காரங்க மற்றும் இன்னொரு கன்னி ராசிக்காரர்கள், மேலும் தனுசு ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள், இவர்களிடமிருந்து பெரிய அளவு பணத்தொகை, பெரிய அளவு பணமானது உங்கள் கைக்கு வந்து சேர வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட நபர்கள், இப்படிப்பட்டவர்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஏற்படுகின்ற பொழுது அதை அறிந்து புரிந்து உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ளுங்கள். மேலும் கன்னிராசி அஸ்தனத்தில் பிறந்த நீங்கள் எப்பொழுதும் உங்களுடைய ராசிநாதன் நட்சத்திராதிபதி சந்திர பகவான், ஸோ ராசிநாதன் புதன் பகவான், ரெண்டுக்குமே உரிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது பெருமாள் தான், வைணவ தெய்வம் தான், விஷ்ணு பகவான் தான். அப்போ பெருமாளுடைய வழிபாடை எப்பொழுதுமே லைஃப் லாங் நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு வளர்ச்சியும் குரோத்தும் இருக்கும். ஸோ அவராமல் நீங்கள் பண்ணுவீங்க. சரிங்களா? இந்த போய் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆசை தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.